முடிச்சு விட்டாங்க போங்க மக்களே, முடிச்சு விட்டாங்க போங்க. என்ன மக்களே, இந்த வாரத்துக்கான NOMINATION LIST அப்படிங்கிறது ரொம்ப கொடூரமா இருக்கு ப்ரோ. இந்த ஒரு விஷயத்தை நான் சுத்தமா எதிர்பார்க்கல. ஏன்னா வாரம் வாரம் எங்க அக்காக்கோட பேரை நான் சொல்லனா எனக்கு தூக்கமே வராது ப்ரோ. அப்படி இருக்கும்போது நாமினேஷன் லிஸ்ட்ல இருந்து எங்க அக்காக்கான பேரை தூக்கிட்டாங்க ப்ரோ. யாரை கேட்டு தூக்குனாங்க? இல்ல தெரியாம கேட்கிறேன், யாரை கேட்டு தூக்குனாங்க? என்ன எங்க அக்காக்கான ஓட்டுகளை குறைச்சு எங்க அக்கா வீட்டை விட்டு வெளியே அனுப்பலாம்னு சொல்லி பிளான் பண்றீங்களா? நடக்காது. எங்க அக்கா ஃபைனல் வரத்துக்கு வந்து ஃபைனல் ஸ்டேஜுக்கு போக முடியாம தவிக்கிறத நான் பார்க்காம விட மாட்டேன். அப்படி இருக்கும்போது எப்படி எங்க அக்காவை நீங்க நாமினேஷன் லிஸ்ட்ல இருந்து தூக்கலாம்? ரொம்ப தப்பான ஒரு விஷயம் ப்ரோ. அது மட்டும் இல்லாம காலையில முதல் ப்ரோமோ காமிச்சிருப்பாங்க, வீட்டுக்குள்ள நாமினேஷன் ப்ராசஸ் நடக்கிற மாதிரி. அது ரொம்ப டிஃபரெண்டா அந்த கார்டன் ஏரியால வச்சு பண்ணிருப்பாங்க. அப்ப நமக்குள்ள ஒரு கொஸ்டின் இருந்துச்சு, என்னன்னா போன வாரம் டாஸ்க்ல என்ன சொல்லியிருந்தாங்க, டாஸ்கோட முடிவுல ஜெயிக்கிற டீம் வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸையும் தோக்கிற டீம் வந்து டைரக்டா நாமினேஷனுக்குள்ள போயிருவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி இன்னைக்கு நாமினேஷன் ப்ராசஸ் வைக்கிறாங்க? ஒருவேளை அந்த 8 பேருக்குள்ள மட்டும் நாமினேஷன் ப்ராசஸ் நடக்குதுன்னு சொல்லிட்டு நமக்குள்ள ஒரு டவுட் வந்திருந்து பார்த்தா அந்த 8 பேருக்குள்ள தான் நாமினேஷன் ப்ராசஸ் வைக்கிறாங்க. இப்போ எதுக்கு அந்த 8 பேருக்குள்ள நாமினேஷன் ப்ராசஸ் வைக்கிறீங்க? நீங்க என்ன சொல்லியிருந்தீங்க? தோத்த டீம்ல இருந்து அந்த 8 பேருமே டைரக்டா நாமினேஷன் போயிருவாங்கன்னு தான் நீங்க சொன்னீங்க. அப்படி இருக்கும்போது எதுக்கு இப்ப நாமினேஷன் ப்ராசஸ்? அந்த நாமினேஷன் ப்ராசஸ்ல எல்லாருமே சேர்ந்து ஓட்டு போடுறாங்க. ஓட்டு போட்டதுல எங்கேயோ மிஸ்டேக் ஆயிருக்கு ப்ரோ. பாருக்கான பேரை ஒரு பேர் எழுதல. ஏன் பாருக்கான பேரை யாருமே எழுதலப்பா, பாரு விட்டுட்டாங்க. இப்ப பாருவை யாருமே கண்டுக்காம விட்டதுனால பாரு அவர்கள் நாமினேஷன்ல வரல. பாரு நாமினேஷன் வராம மீதி 7 பேர் மட்டும் தான் நாமினேஷன் வந்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரு ரொம்ப தப்பான விஷயம் ப்ரோ. ஏன்னா பாரு வந்து மிகப்பெரிய தலைக்கட்டு, எப்படி மிகப்பெரிய தலைக்கட்டு. அவங்களுக்கு வர்ற ஓட்டுகள் எனக்கு தெரிஞ்சு இதுக்கு முன்னாடி எந்த பிக் பாஸ்ல யாருக்குமே வந்தது கிடையாது. அப்படி இருக்கும்போது அந்த ஒரு நபரை இந்த நாமினேஷன் லிஸ்ட்ல இருந்து வெளியெடுத்தனால அவங்களுக்கான ஓட்டுகள் யாருக்கெல்லாம் சதுரி விழப்போகுதுன்னு தெரியல, யாரெல்லாம் காப்பாற்ற போறாங்கன்னு தெரியல. எனக்கு என்னமோ இந்த வாரமும் நம்ம எதிர்பார்த்த ஆட்கள் இந்த வீட்டை விட்டு வெளியே போக மாட்டாங்கன்னு தான் எனக்கு தோணுது. சரி ஓகே, அந்த 7 பேர் யாரு, அந்த 7 பேர்ல இருந்து யாரு வெளியே போக வாய்ப்பு இருக்கு, எல்லா விஷயத்தை மொத்தமா பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான், எப்படி நீங்க போடுற ஒவ்வொரு லைக் தான் நமக்கான வீடியோ ஒரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக ஹாட் ஸ்டார்ல ப்ரோமோ விட்டுருக்காங்க, கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. அந்த ப்ரோமோல தான் நாமினேஷன் லிஸ்ட் வந்து லீக் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரோமோல ரொம்ப தெளிவாக காமிச்சிட்டாங்க, நம்ம விஜே பாரு அவர்கள் நாமினேஷன்ல வரல. அந்த ப்ரோமோல பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் வந்து சபரியை நாமினேட் பண்றாங்க. சபரியை ப்ரொமோட் பண்றதுக்குன்னே ஒரு ப்ரோமோ விட்டு வச்சிருக்காங்க. அதுல கானா வினோத் அவர்கள் வந்து சபரிக்கான பேரை சொல்றாங்க. சபரிக்கான பேரை சொல்லிட்டு ஒருத்தருக்கான சண்டைக்குள்ள வந்து வேனுக்குன்னே அந்த சண்டையை பெருசாக்கி அது மூலமா ஸ்கோர் பண்ண ட்ரை பண்றாருன்னு சொல்லிட்டு சபரியை நாமினேட் பண்ணிருக்காங்க. அடுத்த சுபிக்ஷா அவர்களுமே சபரியை தான் நாமினேட் பண்ணிருக்காங்க. ரீசன் என்னன்னா எல்லாருக்கிட்டையுமே நல்ல ஒரு மாதிரி காட்டிக்கிறாரு, எல்லாருக்கிட்டையுமே தான் ஒரு நல்லவன் அப்படிங்கிறத காட்டிட்டு சுத்திட்டு இருக்காரு, அது எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி நாமினேட் பண்ணி வச்சிருக்காங்க. அடுத்த Viyana அவர்கள் ரம்யாவை நாமினேட் பண்ணிருக்காங்க. ஸோ Viyana என்ன சொல்றாங்கன்னா, சும்மா சும்மா சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சாரி கேட்டுட்டு ஒரு மாதிரி இந்த வீட்டில் இருக்க பிடிக்கல, நான் வீட்டை விட்டு போறேன் வீட்டை விட்டு போறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வீட்டுக்கு அவங்க டிசர்வ் கிடையாது, அதனால அவங்க அந்த வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொல்லிட்டு Viyana அவர்கள் ரம்யாவை நாமினேட் பண்றாங்க. அரோரா அவர்கள் சபரியை நாமினேட் பண்றாங்க. அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, மக்களை போய் சந்திக்கணும், மக்கள் கிட்ட போயிட்டு வந்தாதான் அதை பத்தி தெரியும்னு சொல்லிட்டு சபரி அவர்களை நாமினேட் பண்றாங்க. ஸோ நாமினேட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்றாப்பல யாரெல்லாம் அந்த நாமினேஷன் லிஸ்ட்ல வந்திருக்காங்கன்னா ரம்யா, Viyana, சாண்ட்ரா, சபரி, காமு மாமா, எஃப்ஜே, வினோத், இந்த 7 பேர் மட்டும்தான் நாமினேஷன் லிஸ்ட்டுக்குள்ள வந்திருக்காங்க. பாரு அவர்களை விட்டுட்டாங்க. இப்போ எப்படி பாரு விட்டாங்க அப்படிங்கிறது எனக்கு சுத்தமா தெரியல ப்ரோ. எனக்கு சத்தியமா ஐடியா இல்லை. ஏன்னா எப்படியுமே யாராவது ஒருத்தர் பாருக்கான பேர் எழுதிருவாங்க. இந்த வாரமும் பாரு ஏகப்பட்ட பஞ்சாயத்துகள் பண்ணியிருக்காங்க. ஏன் அந்த பக்கெட் மேட்டர்ல ரம்யாவை மாட்டி விட்டுருக்காங்க, வியானாவை மாட்டி விட்டுருக்காங்க. அவங்க ரெண்டு பேரையுமே மாட்டி விட்டுட்டு தான் ஒரு கேமர் அப்படிங்கிற மாதிரி தப்பிச்சு வெளியே போயிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த ரெண்டு பேராச்சும் குத்தி மலர்த்திருப்பாங்க. பட் எப்படி இவங்க ஓட்டுகளே போடாம விட்டாங்கன்னு எனக்கு சுத்தமா தெரியல. ஸோ அந்த வகையில் பாரு அவர்கள் இந்த நாமினேஷன்ல இல்ல, வெறும் 7 பேர் மட்டும் தான் நாமினேஷன்ல மாட்டியிருக்காங்க. என்ன பொறுத்தவரைக்கு இது ஒரு தரமான நாமினேஷன். நம்ம எதிர்பார்த்தாலே இந்த வீட்டை விட்டு வெளியே போறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குதுன்னா அப்புறம் சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமா ப்ரோ, இப்போ 7 பேர் நாமினேஷன்ல இருக்காங்களா, அப்போ ஓட்டுகள் போடுறது கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஓட்டுகள் பெருசாலாம் பிரியாது, ஓரளவு தான் பிரிஞ்சு போகும். ஏன்னா நார்மலாவே உனக்கு வாங்குற ஓட்டுகளே அதிகபட்சம் 40,000 ஓட்டுகள் தான், அதை தாண்டி வாங்க மாட்டான், ஓகேவா? அந்த வகையில் ஓட்டுகள்லாம் பெருசா பிரிய போறது இல்லை. அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் வெளியே போக போறது ரம்யாவா இருக்கும், இல்ல வியானாவா இருக்கும், இல்ல எஃப்ஜேவா இருக்கும். மற்றபடி யாருமே இந்த லிஸ்ட்ல வெளியே போறதுக்கான வாய்ப்பு இல்லை. மேபி சாண்ட்ரா அவர்கள் வெளியே போக வாய்ப்பு இருக்கு. பட் சாண்ட்ராவை ஒரு முடிவோட தான் வீட்டுக்குள்ள வச்சிருக்காங்க. ஃபேமிலி ரவுண்டு வரத்துக்கு வச்சு அவங்களுக்கான குட்டீஸை வீட்டுக்குள்ள கூட்டு வந்து அன்னைக்கு அந்த டேக்கான எபிசோடுக்கான டிஆர்பியை பறக்க விட்டணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. அந்த வகையில கண்டிப்பா சாண்ட்ரா அவர்களை வெளியெடுக்க மாட்டாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு ரம்யா, Viyana, எஃப்ஜே, இதுல எஃப்ஜே வெளியெடுக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி தான். நீங்க என்ன நினைச்சாலும் சரி, தலையில நின்று தண்ணி குடிச்சாலும் சரி, எஃப்ஜே வெளியே போறதுக்கான வாய்ப்பு கம்மி. ஸோ அடுத்த கட்டமா ரம்யா, Viyana. இதுல ரம்யாவா வியானாவான்னு சொல்லி பார்க்கும்போது கண்டிப்பா சேனல் ரம்யாவை தான் உள்ள வைப்பாங்க. ஏன்னா ரம்யாவை வீட்டுக்குள்ள வச்சா ஃபேமிலி ரவுண்ட் வரைக்கும் கொண்டு போயிட்டாங்கன்னா ஃபேமிலி ரவுண்ட்ல கண்டிப்பா இவங்களுக்கான ஃபேமிலி உள்ள வரும்போது அன்னைக்குமே கண்டிப்பா ஒரு எமோஷன் சீன்லாம் இருக்கும். அதை வச்சு கண்டிப்பா அன்னைக்கான எபிசோட ஓட்டிடுவாங்க. ஸோ அந்த வகையில கண்டிப்பா ரம்யாவை சேவ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. Viyana பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு பெருசா சம்பவம் இருக்காது. பட் இங்க எனக்கு என்ன டவுட்னா, Viyana கிட்டையுமே இப்போ ஒரு கண்டென்ட் இருக்கு. Viyana கிட்டையுமே ஒரு கண்டென்ட் இருக்கு. அதாவது ஃபேமிலி டாஸ்க்குக்கான, அதாவது ஃப்ரீஸ் டாஸ்க்கான கண்டென்ட் இருக்குது. சீசன் 4ல ஒரு சம்பவம் நடந்துச்சுல, சீசன் 4ல வீட்டுக்குள்ள வந்து அட்டி இப்போ பேரண்ட்ஸ் பொல பொலன்னு பொழந்திருப்பாங்களே, அதே மாதிரி Viyana அவர்களையும் பொழக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த மாதிரி விஷயங்களை தான் வீட்டுக்குள்ள பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வியானாவையும் தூக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி. ஸோ யாரை தூக்க போறாங்க, எவரை தூக்க போறாங்கன்னு தெரியல. மேபி இப்படி போற போக பார்த்தா காமு மாமாவை தூக்கிடுவாங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா காமு மாமா தான் வீட்டுக்குள்ள பெண்கள்கிட்ட ஜட்டி வேணுமான்னு கேட்டுட்டு இருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு ஆண்மகன் இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறதோட அந்த கூமுட்டையை தூக்கி வெளியே போறது ரொம்ப நல்லது நான் நினைக்கிறேன். நான் என்ன பொறுத்தவரைக்கும் அதுதான் பெஸ்ட். என்னதான் சண்டை போட்டாலும் விடுற வார்த்தைகள் அப்படிங்கிறத கொஞ்சம் கவனிச்சு விடணும். என்னதான் ஆப்போசிட் உள்ளவங்க ரொம்ப தப்பா இருந்தாலுமே இவர் விடுற வார்த்தைகள் ஒன்று இருக்குல்ல, ஒரு பொண்ணுகிட்ட போயிட்டு ஜட்டி வேணுமான்னு கேட்கறது என்ன விஷயம்? இதை சேதனை கேட்பாரான்னு கேட்டீங்கன்னா இதையும் கேட்க மாட்டாரு. கண்டிப்பா இந்த விஷயத்தை எப்படி மழுப்பாருன்னா, போன வாரம் எப்படி வியானாக்கான சட்ட துணியில நான் வந்து நார்மல் துணின்னு சொன்னோம், அதே மாதிரி இப்போ நம்ம காமு அவர்கள் கேட்டதும் நார்மல் துணி தான், ஜட்டி அப்படிங்கிறது நம்ம நார்மலா யூஸ் பண்றதுதானே, இதுல என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லி கேட்டாலும் கேட்பாப்ல. அந்த வகையில தெரியல ப்ரோ, இந்த வாரம் யாரை வெளியெடுப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு சுத்தமா ஐடியா இல்ல. பட் மிட் வீக் எவிக்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தோணுது. ஏன்னா வீட்டுக்குள்ள 15 பேர் இருக்காங்க.
அப்படி வீட்டுக்குள்ள 15 பேர் இருக்காங்க. இன்னும் 6 வாரங்கள் தான் இருக்கு. 6 வாரங்கள்ல ஒரு வாரம் கணக்கே கிடையாது. ஏன்னா கடைசி வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஃபினாலே வீக். அந்த ஃபினாலே வீக்ல 5 பேர் தான் இருக்க போறாங்க. அப்படி பார்க்க போனா இன்னும் 5 வாரங்கள் தான் இருக்கு. 5 வாரங்கள்ல 10 பேரை வீக் பண்ணுவோம். 10 பேரை 5 வாரங்களை வீக் பண்றது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. தொடர்ந்து டபுள் எவிக்ஷன் வைக்கணும். அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு ஃபேமிலி ரவுண்டுக்காக சின்ன சின்ன கோளாறு வேலைகளை பார்ப்பாங்க. அதனால எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் ஏதாச்சும் ஒரு மிட் வீக் எவிக்ஷன் வச்சுட்டு அப்படியே வீக்கெண்ட்ல வந்து ஒரு எவிக்ஷன் வச்சு அப்படியே கொஞ்சம் அப்படியே பேட்ச் ஒர்க் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் மிட் வீக் எவிக்ஷன் இருக்கும். அப்படி மிட் வீக் எவிக்ஷன் இருந்துச்சுன்னா, ஒருவேளை இருந்துச்சுன்னா யார் வெளியே போக வாய்ப்பு இருக்குன்னா அதிகபட்சமாக Viyana அவர்களை வெளியே அனுப்புறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த வாரம் வியானாவால் எதுவும் பெருசாக பர்ஃபார்ம் பண்ண முடியாது. நாளைக்கு கோர்ட் டாஸ்க்குன்னு கேள்விப்பட்டேன். ஆல்ரெடி காலைல முதல் வீடியோல சொல்லியிருப்பேன். அங்கே பேர் என்ன ஆக்டிவிட்டி ஏரியா ஒரு மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க, ஸ்டிக்கர்லாம் ஒட்டியிருக்காங்க, பார்க்க கோர்ட் டாஸ்க் மாதிரி இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த வகையில் கோர்ட் டாஸ்க் தான் வைக்கிறாங்க போல. அப்படி இருக்கும்போது வியானாலாம் பெருசாக பேசிக்க மாட்டாங்க. கண்டிப்பாக Viyana வந்து ஏதாச்சும் டம்மியாக ஒரு கேஸை கொண்டு கொடுக்கேன், டம்மியாக வந்து அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு சும்மா அந்த டாஸ்க்கில் நானும் இருக்கேன்னு சொல்லி காட்ட நினைப்பாங்க. அந்த வகையில் ஏதாச்சும் மொக்கையான விஷயத்தை தான் பண்ணுவாங்க. ஸோ என்னோட கெஸ் படி ஒரு மிட் வீக் எவிக்ஷன் இருக்கும். அந்த மிட் வீக் எவிக்ஷனில் Viyana அவர்கள் வெளியே போக வாய்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இல்லை நீங்களே சொல்லுங்கள், உங்ககிட்டே நான் விட்டுறேன். மொத்தம் 7 பேர் நாமினேஷன்ல இருக்காங்க. ரம்யா, Viyana, சாண்ட்ரா, சபரி, காமு மாமா, எஃப்ஜே, வினோத். இந்த 7 பேர் நாமினேஷனுக்குள்ள இருக்காங்க. இந்த 7 பேர்ல யார் அந்த 2 பேர் அப்படின்னு சொல்லி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. கண்டிப்பா 2 பேர் தான், நீங்க கவலையப்படாதீங்க. ஏன்னா இதுக்கப்புறம்லாம் சிங்கிள் எவிக்ஷன் பண்ணாங்கன்னா பிக் பாஸ் வந்து 150 நாள் தான் கொண்டு போண்டிருக்கும், வாய்ப்பே கிடையாது. ஸோ அந்த வகையில் கண்டிப்பா டபுள் எவிக்ஷன் தான். ஸோ உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. பட் என்னோட கொஸ்டின் என்னன்னா, என்ன அளவுக்கு இப்போ நாமினேஷன் ப்ராசஸ் வச்சிங்க? என்ன அளவுக்கு இப்ப நாமினேஷன் ப்ராசஸ் கேட்கிறேன். ஏங்க நீங்க சும்மா விட்டு இருந்தாலே எல்லாரும் நாமினேஷன் வந்திருப்பாங்களே, இப்ப பார்வை காப்பாத்துறதுக்கு இந்த மாதிரி ஒரு நாமினேஷனா? ஏங்க பாரு நாமினேஷன் லிஸ்ட்ல வந்தாலும் வெளியே போக போறது இல்லைங்க. பாருக்கு தான் ஓட்டு இருக்க, பாரு தான் அங்கே எங்கேயுமா அது இதுன்னு செட் பண்ணி வச்சு ஓட்டுகளை வாங்கிட்டு இருக்காங்களே. அப்படி இருக்கும்போது பாரு வெளியே போக வேண்டிய, அப்படி இருக்கும்போது பாரு வெளியே போக போறது இல்ல. சும்மா சொன்ன மாதிரியே ஃபுல் நாமினேஷன் பண்றதை விட்டுட்டு தேவையில்லாம ஒரு நாமினேஷன் ப்ராசஸ் வச்சு இப்போ என்ன எபிசோட ஓட்டுறதுக்கு என்ன பண்ணேன்னு தெரியாம நாமினேஷன் ப்ராசஸ் கொண்டு வந்திருக்கீங்களோ? நீங்க தானே சொன்னீங்க வாக்கு தவறக்கூடாது. நீங்க என்ன சொன்னீங்க? 8 பேருமே டைரக்ட் நாமினேஷன் சொன்னீங்க. அப்படி இருக்கும்போது எதுக்கு இப்போ நாமினேஷன் ப்ராசஸ்? தேவையில்லாத வேலை. என்னை பொறுத்தவரைக்கும் தேவையில்லாத வேலை. இப்போ அவங்களுக்கான கும்பல் எப்படி முட்டை போறாங்கன்னு தெரியல. ஆல்ரெடி அந்த கும்பல் வந்து ஒரு விஷயத்தை வச்சு முட்டிட்டு இருந்தாங்க. அசீம் அவர்கள் 14 வாரங்கள் 15 வாரங்கள் தொடர்ந்து நாமினேஷன்ல வந்தார். அவர் டைட்டிலை வின் பண்ணார். அதே மாதிரி எங்கள் பாரு அவர்கள் 15 வாரங்கள் தொடர்ந்து நாமினேஷன்ல வந்து அவங்களுக்கான டைட்டிலை தட்டி தூக்குவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எங்க தூக்க? நாமினேஷன்ல இருந்து வேற தூக்கிட்டீங்களா? இப்போ நாமினேஷன் தூக்க முடியலன்னா கப்பையும் தூக்க முடியாத. சார் எனக்கே மன வருத்தமா இருக்கு. அப்போ பாரு ஃபேன்ஸ் இப்போ இதை எப்படி எடுத்துக்க போறாங்கன்னு தெரியல. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. 7 பேர் நாமினேஷன்ல இருக்காங்க, யாரை தூக்க போறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கான கருத்து. மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.